Hello friends, welcome back to our channel Gowri tailoring and cooking. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் ப்ளவுஸில் வந்து piping stitching தாங்க பார்க்க போகிறோம். இந்த பைப்பிங் வந்து நான் சொல்கிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். உருட்டு பைப்பிங் வந்து ரொம்ப நீட்டாக அழகாக நீங்களும் வந்து தைக்கலாம். இதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு கிராஸ் பீஸ் கட் பண்ணணும். இதில் வந்து ஸ்லீவ் ஒரு அதாவது ஒரு சைடு வர பார்டர் வந்து ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. இன்னொரு சைடு இடுப்பு பக்கம் வர பார்டர் தான் நான் வந்து பைப்பிங்க்கு யூஸ் பண்ண போகிறேன். கிராஸ் பீஸ் வந்து நமக்கு ஒரு இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணணும். அதுக்கு இந்த மாதிரி ஸ்கேல் இருந்துச்சுன்னா வச்சுட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா இது மாதிரி ஸ்கேல் வச்சு வரைஞ்சிட்டு நீங்கள் கட் பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ கிராஸுங்கும்போது நமக்கு இந்த அளவுக்கு தான் நம்ம பார்டரில் கிராஸ் எடுக்க முடியும். ஸ்கேல் வந்து இந்த மாதிரி கிராஸாக வச்சுட்டு பீஸ் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணி வரைஞ்சிட்டு கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணியிருந்தாலுமே கிளாத் கட் பண்ணும்போது நமக்கு எது நேராக ஸ்ட்ரைட்டாக எப்படி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுக்கணும். ஏன்னா கிராஸ் பீஸ் அப்படிங்கும்போது கிளாத் வந்து நழுவி நழுவி கொஞ்சம் அங்கே முன்ன பின்ன வந்து நகர்ற மாதிரி இருக்கும். நம்ம ஸ்கேலில் வரைஞ்சிருக்கோமே அப்படின்ட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா கண்டிப்பாக அந்த கிராஸ் வந்து வரதான் செய்யும். சில சில விஷயங்கள் நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். நீங்கள் கிராஸாக வர மாதிரி இருந்தால் லைன் போட்டிருந்தாலுமே கிளாத் எப்படி கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வருதாங்கிறத பார்த்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ கிராஸ் பீஸ் வந்து ஜாயின் பண்ணுறது மேக்ஸிமம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ ஒரு ஆரோ கீழ் பக்கமாக இருக்குது, இன்னொரு ஆரோ மேல் பக்கமாக இருக்குது. இப்போ நான் இடையில இடையில வந்து இந்த ஜரி கிளாத் மாதிரி இருக்குல்ல அந்த கலர் வரா மாதிரி வச்சு ஜாயின் பண்ணிக்கிறேன். இது அங்கங்கே வந்து நமக்கு இந்த கோல்டு கலரில் வந்து பைப்பிங் வந்து எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும். இதையே நம்ம சின்ன சின்னதாக அந்த ஜரி கலருக்கு ஈக்குவலாக இந்த பிளாக் கலரையும் கூட ஜாயின் பண்ணி கட் பண்ணலாம். நான் அதை மாதிரி கட் பண்ணல, எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல வச்சாட்டா மட்டும் போதும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி நான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அந்த கார்னர் வந்து இந்த மாதிரி சேமாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. அப்போ தான் பைப்பிங் மடித்து தைக்கும் போது நமக்கு வெளியில் அப் அண்ட் டவுன்லாம் இல்லாமல் பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ ரெண்டு கார்னரையும் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு சைடு வந்து நம்ம மடித்து அடிச்சுக்கணும். அதுக்கு ஒரு கால் இன்ச் அளவில் ஃபஸ்ட்டு மடிச்சுட்டு ஒரு தையல் போட்டு எடுத்துங்க. இப்போ நம்ம நூல் வந்து நீங்கள் ப்ளவுஸ் என்ன கலர் எடுக்கிறீங்களோ அந்த கலருக்கு தான் நம்ம வந்து நூல் எடுக்கணும். ஏன்னா ப்ளவுஸ் மேலே தான் தையல் விழும் நமக்கு. இப்போ கீழ்ப்பக்கம் கால் இன்ச்சு இந்த கிளாத் வந்து நான் சொன்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் என்னென்னா, இப்போ இந்த மாதிரி கிளாத் மடிக்கிறீங்க அப்படிங்கும்போது கிளாத்தை பிடிச்சி கொஞ்சம் கூட இழுத்துட்டு ரெண்டு விரலால் பிடிச்சி இழுத்து அப்படியே மடிக்கக்கூடாது. நான் இப்போ மடிக்கிற இடத்த பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கிளாத்தை நான் எங்கேயுமே கை வச்சு இழுக்காமல் அப்படியே வந்து ஃபோல்டு பண்ணி ஃபோல்டு பண்ணி தைச்சிக்கிட்டு வரேன். நிறைய விஷயங்களில் இதை மாதிரி தான் நீங்கள் வந்து கிளாத்து தைக்கும்போது இழுக்காமல் வந்து தைச்சி பழகணும். இப்போ பிகினர்ஸ் அப்படின்னா சும்மா வேஸ்ட்டு கிளாத்தில் இது மாதிரிலாம் தைச்சி தைச்சி பழகிட்டே வாங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த கிளாத்தை வந்து இழுத்து தைக்காமல் ச தைக்கிறதுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக பழகிடும் உங்களுக்கு. இப்போ இழுக்காமல் தைக்கும்போது நமக்கு எந்த இடத்துலையுமே வந்து கிராஸ் பீஸ் வந்து நீண்டு போகாமல் கடைசி வரைக்கும் ஒரே அளவில் வரும். அப்போ பைப்பிங்கும் நமக்கு ஒரே அளவில் இருக்கும். இப்போ கிராஸ் பீஸ் வந்து ஜாயின் பண்ணி நிப்பாட்டிட்டோம். இது வந்து மேல் பக்கம் வச்சுருக்கிறது ரைட் சைடு, ஜாயிண்ட் வந்து கீழ்ப்பக்கம் அடிப்பக்கம் போயிடுச்சு. இப்போ இதை மாதிரி வச்சுட்டு ப்ளவுஸில் ரைட் சைடு அதை வந்து கீழ்ப்பக்கம் திருப்பிக்கணும். இப்போ கிராஸ் பீஸில் ரைட் சைடு, ப்ளவுஸில் ரைட் சைடு ரெண்டும் வந்து சென்டராக இருக்குது. வெளிப்பக்கம் வந்து ராங் சைடு இருக்குது. இப்போ அதே மாதிரி ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக ஒரு ஃபுட் அளவில் நீங்கள் ரெண்டு கிளாத்தையும் வச்சு ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதே தையல் மேலே மறுபடியும் வச்சு கிராஸ் பீஸ் மேலே வச்சு ஜாயின் பண்ணுங்கள். இப்போ கிராஸ் பீஸுமே பாருங்கள், கீழ்ப்பக்கம் இப்போவுமே நான் இழுத்து வந்து தைக்கவே இல்லை. ப்ளவுஸோட அந்த கார்னர், அதாவது நெக்கு பகுதியை மட்டும்தான் நம்ம கிராஸ் பீஸ் மேலே நான் வச்சு வச்சு அப்படியே தைச்சிட்டு வரேன். கிராஸ் பீஸை வந்து கொஞ்சம் கூட நான் வந்து விரலால் இழுத்து எங்கேயுமே வைக்கல. நம்ம ப்ளவுஸை மட்டும்தான் அப்படியே கரெக்டாக நேராக வச்சு வச்சு இந்த மாதிரி தையல் போடணும். ஒரே அளவில் தையல் போட்டுக்கிட்டே வாங்க. பைப்பிங் தைக்கும்போது இதை மாதிரி டிப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா பைப்பிங்கில் எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக வந்து நீங்களும் தைக்கலாம். இப்போ இதை மாதிரி கடைசி வரைக்கும் நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கணும். எங்கேயுமே நான் அந்த கிராஸ் பீஸை கையால் இழுத்துருக்க மாட்டேன், நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. கண்டிப்பாக அதே மாதிரி தான் நீங்களும் வந்து தைக்கும்போது ஃபாலோ பண்ணிக்கணும். இப்போ ரவுண்ட் நெக் அப்படிங்கனால ஒரு ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு அளவில் அந்த நெக்கு ஃபுல்லாகவே நான் வந்து சிசர் கட் கொடுக்குறேன். சிசர் கட் கொடுக்கும்போது முக்கியமாக கவனிக்கிறது லைட்டாக வந்து அந்த இந்த எட்ஜில் மட்டும்தான் நம்ம வந்து தையல் போடணும். அந்த தையல் ஏற்கனவே போட்டிருக்கிற தையலில் கொஞ்சம் கூட படக்கூடாது. அதுக்கு முன்னாடியே எட்ஜில் சும்மா லைட்டாக அப்படியே சிசர் கட் கொடுத்துக்கிட்டே வாங்க. இப்போ நம்ம அப்படியே திருப்பிட்டு பைப்பிங் உருட்டணும். பைப்பிங் உருட்டுறதுக்கு முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இப்போ ஏற்கனவே ஜாயின் பண்ணியிருக்கோம்ல அந்த கிளாத் வந்து கிராஸ் பீஸ் பக்கம் மேல் நோக்கி இருக்கணும். இந்த ஜாயிண்ட் வந்து மேல் நோக்கி இருக்கணும். திருப்பிட்டு அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா கிளாத்தை நான் உள்பக்கம் மடிச்சுட்டு இப்போ வந்து இந்த பைப்பிங்கை அப்படியே உருட்டுங்க. அந்த ஜாயிண்ட் வந்து கீழே திரும்பிடுச்சுன்னா உங்களுக்கு பைப்பிங் வந்து உருட்ட வராது. ஜாயிண்ட் வந்து மேல் பக்கம் இருக்கும்போது அந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தை உள்பக்கம் கொடுத்து நம்ம திருப்பும் போது தான் பைப்பிங் வந்து உருண்டையாக வரும். இப்போ பைப்பிங்லேருந்து மெயின் கிளாத்தில் தான் தையல் போடணும். ஒன்று அந்த கார்னர்லேயே போடுங்க, இப்படி இல்லைன்னா ஒரு நூல் அளவு கீழே இறக்கி கூட போடலாம். பைப்பிங்கில் எக்காரணத்தை கொண்டும் நமக்கு தையல் விழுவவே கூடாது. விழுந்துருச்சுன்னா பைப்பிங் வந்து பார்க்க அவ்வளோவா நல்லா இருக்காது. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு இன்ச்சு பை இன்ச்சாக நீங்கள் தைக்கும் போதும் அந்த நெக் பீஸ் வந்து ஏற்கனவே வேறு கட் பண்ணி வேறு இருக்கும் நம்ம. அதனால் சமயத்தில் ஏதாவது ஒரு பீஸ் வந்து கீழ்ப்பக்கம் திரும்பிடும். அப்போ அதை மாதிரி திரும்பும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பைப்பிங் வந்து மெலிசாயிடும். அப்புறம் ஒரு இடத்துல மொத்தமாகவும் ஒரு இடத்துல மெலிசாகவும் வருதுன்னு சொல்லுவீங்களா, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதனால் கடைசி வரைக்குமே நம்ம தைக்கிற வரைக்கும் அந்த நெக் பீஸ், அதாவது அந்த ஜாயிண்ட் பீஸ் வந்து மேல் பக்கம் திரும்பி இருக்கணும்.
திருப்பி அழுத்தி பிடிச்சிட்டு ரெண்டு விரலாலையும் அப்படியே உருட்டுங்க. உருட்டும் போது அழகாக அந்த ரவுண்ட் ஷேப் வந்து நமக்கு கிடைக்கும். ஏன்னா எக்ஸ்ட்ரா கிளாத் உள்பக்கம் இருக்கும்போது தான் அந்த பைப்பிங் வந்து உருண்டையாக வரும். எங்கேயுமே லூஸ் கொடுக்காம இந்த மாதிரி விரலால் ரெண்டு பக்கமும் பிடிச்சிட்டு இப்போ வந்து நீங்கள் கிளாத்தை இழுக்கலாம். எந்த பக்கம் இழுத்தாலுமே நீளாது. இந்த மாதிரி டயத்தில் நீங்கள் கிளாத்தை வந்து கரெக்டாக அது மாதிரி உருட்டி விரலால் அழுத்திக்கிட்டு எட்ஜில் தையல் போட்டுக்கிட்டே வரணும். அதாவது ஒவ்வொரு இன்ச்சு பை இன்ச்சாக நீங்கள் தைக்கும் போதும் பேக் சைடில் அந்த கிளாத் வந்து மேல் பக்கம் திரும்பி இருக்குதான்னு பார்த்துட்டு அப்படியே அந்த கிராஸ் பீஸை கீழ் பக்கம் திருப்பி உருட்டினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பைப்பிங் வந்து அழகாக உருண்டு கொடுக்கும். இதுவே நீங்கள் அந்த பீஸ் கீழே திருப்பிட்டிங்கன்னா பாருங்கள் அப்படியே சப்பையாக போயிடும். இதே மேல் பக்கம் இருந்துட்டு இப்படி மடிக்கும் போது அழகாக உருண்டையாக வந்து தானாகவே வந்துடும். இப்போ விரலால் ஒரு பக்கம் அப்படியே அழுத்திக்கிட்டு ஒரே அளவில் அந்த பைப்பிங் உருட்டி வச்சுட்டு எட்ஜில் அப்படியே தையல் போட்டுக்கிட்டே வாங்க. இது மாதிரி ரொம்ப ஈஸியாக தைக்கலாம். இந்த ஒரு விஷயம் நீங்கள் எந்த பக்கம் அந்த பீஸை வந்து திருப்பிட்டு உருட்டணும் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உருட்டு பைப்பிங் வந்து உங்களுக்கு கஷ்டமாகவே இருக்காது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக இதை மாதிரி உருட்டி உருட்டி தான் நீங்கள் பைப்பிங்கை பொறுத்த அளவு தையல் போட்டுக்கிட்டே வரணும். அவசரப்பட்டு தையல் போட்டோம்னா பைப்பிங் மேலே ஏறிடும், ஒன்றும் சரியாக உருட்டாமல் இருக்கும். அந்த மாதிரி டைமில் தையல் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபினிஷிங் வந்து அன்ஈவனாக போயிடும். ஒவ்வொரு டைம் நீங்கள் அந்த பைப்பிங்கை வந்து திருப்பி உருட்டும் போதும் இதை மாதிரி கரெக்டாக அந்த பீஸ் மேல் பக்கம் இருக்கான்னு பார்த்துட்டு உருட்டுங்க. மேல் பக்கம் இருந்தால் தான் பைப்பிங்கே உருட்ட வரும். கீழ் பக்கம் இருந்துச்சுன்னா பைப்பிங் வந்து சப்பையாக தான் இருக்கும், அப்போ பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்காது. ஸோ இந்த டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு இதில் தைக்கிறதுக்கு பயமாக இருந்துச்சுன்னா வேஸ்ட்டு கிளாத்தில் நான் சொல்கிற மாதிரி தைச்சி தைச்சி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பைப்பிங் வந்து ரொம்ப ஈஸியாக தைக்க வரும். இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் தான் பைப்பிங்கில் ரொம்ப முக்கியம். கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிவிட்டு கிராஸ் பீஸை இழுக்காமல் வந்து கீழ்ப்பக்கம் மடித்து தைக்கணும். அதே மாதிரி ஜாயின் பண்ணும்போது எங்கேயும் இழுத்து தைக்கக்கூடாது. மூணாவதாக வந்து பைப்பிங் உருட்டும் போது அந்த ஜாயிண்ட் வந்து பீஸ் கிராஸ் பீஸ் பக்கமாக திரும்பி இருக்கணும். இந்த மூணு விஷயம் மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் பைப்பிங் உருட்டினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த பைப்பிங் வந்து நல்லா ஒரே ஈவனாக உருண்டையாக ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட்டு வரைக்கும் நமக்கு ரொம்ப நீட்டாக வரும். இப்போ பைப்பிங்க்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து உருட்டி அடித்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து உள்பக்கம் இருக்கிற எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து போட்டதுக்கப்புறம் மடிஞ்சு பைப்பிங்க்கு வெளியில் வரும் சமயத்தில். அதனால அப்படியே வெளிப்பக்கம் திருப்பிட்டு கரெக்டாக ஒரு ஃபுட் கேப் இருக்கிற மாதிரி வச்சுட்டு பைப்பிங்க்கு வெளியில் இந்த மாதிரி ஒரு தையல் போட்டுக்கலாம். இது பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். அதே சமயம் நமக்கு அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த கிராஸ் பீஸ் கிளாத் வந்து போட்டிருக்கும் போது பைப்பிங்க்கு வெளியில் மடிஞ்சு வராமலும் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி தையல் போடாமல் தைச்சி பாருங்கள். எக்ஸ்ட்ரா கிளாத் அதிகமாக உங்களுக்கு இருந்துச்சுன்னா, ஒரு கால் இன்ச்சுக்கு மேலே அந்த கிளாத் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ப்ளவுஸ் போடும்போது அந்த பைப்பிங்க்கு வெளியில் அந்த பீஸ் வந்து அதிகமாக வெளியில் நிற்கும் போது அது பார்க்க அவ்வளோவா நல்லா இருக்காது. ஸோ இந்த இந்த மாதிரி ஸ்டெப்பையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள் பைப்பிங் தைக்கும்போது.
இப்போ பைப்பிங் வந்து ரொம்ப நீட்டாக நமக்கு வந்து வந்திருக்கு. இப்போ இடையில இடையில இந்த கோல்டு கலரும் பிளாக் கலரும் கலந்த மாதிரி நான் அதுக்கு வந்து பைப்பிங் வந்து கொடுத்து ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம். பைப்பிங் பாருங்கள், நமக்கு நூல் பைப்பிங் கொடுத்து தைச்சா எந்த அளவுக்கு நமக்கு ஃபினிஷிங் வருமோ அதே மாதிரி இந்த உருட்டு பைப்பிங்லேயும் நம்ம ரொம்ப நீட்டாக வந்து பைப்பிங் தைச்சி எடுத்திருக்கோம். இந்த போடுற தையல் மட்டும் நம்ம கரெக்டான அளவில் போட்டுக்கிட்டு வந்துட்டோம்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். நான் சொன்ன எல்லா டிப்ஸையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி நீங்கள் பைப்பிங் வந்து தைச்சி பாருங்கள். நான் சொன்ன விஷயம் வந்து கண்டிப்பாக ஓரளவுக்கு உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு அதே மாதிரி ப்ளவுஸில் வந்து பேக் சைடு not வைப்போம்ல, அதுக்கு வந்து கரெக்டாக ஷோல்டர் ஜாயிண்ட்லேருந்து இந்த அளவுக்கு ரெண்டரை இன்ச்சு தான் நான் வந்து மார்க் பண்ணுறேன். எவ்வளோ இறக்கமான நெக்கு, ரொம்ப ஹைட்டு வெயிட்டாக உள்ளவங்களாக இருந்தால் கூட மூணு இன்ச்சுக்கு மேலே இந்த இறக்கம் வந்து மார்க் பண்ணாதீங்க. இப்போ இது மாதிரி ஏற்கனவே வந்து நான் வந்து நாட்லாம் ஸ்டிச் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி வச்சு ம ஜாயின் பண்ணும்போது ரெண்டு பக்கமும் ஒரே ஈவனாக வரும். கண்டிப்பாக ரெண்டு பக்கமுமே டேப் வச்சு அளவு மார்க் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நாட் வச்சு தைங்க. ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கில் எல்லா விஷயமுமே சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி தைக்கும்போது நமக்கு எந்த மிஸ்டேக்கும் வராது. ஃபினிஷிங் ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.